எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, மிகுந்த அன்போடு எங்களை வழிநடத்துகின்ற தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம். இந்த வழிபாட்டில் ஆண்டவரே பங்கெடுக்கிற ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒவ்வொரு தனி நபரையும் ஆண்டவரே மிகுந்த வாஞ்சையோடு உம்முடைய வார்த்தைக்காக காத்திருக்கிற எல்லாரையும் நிரம்ப ஆசீர்வதியும், நிரம்ப ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் எத்தனையோ வேதனைகள் மத்தியிலே உம்மிடமிருந்து ஆறுதல் கிடைக்காதா, உம்மிடமிருந்து உம்முடைய பரிசுத்த கரம் நீட்டப்படாதா, அவர்களை உம்முடைய கரம் தொடாதா என்று காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதங்களை வானகத்தை திறந்து கொண்டு பொழிவீராக. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உயிருள்ள ஆண்டவர் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 4ஆம் அதிகாரம் 40-41வது இறை வாக்குகள். கதிரவன் மறையும் நேரத்தில் எல்லாரும் தங்களிடையே பற்பல பிணிகளால் நலம் குன்றி இருந்தோரை இயேசுவிடம் கூட்டி வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் தம் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பேய்களும் நீர் இறைமகன் என்று கத்திக்கொண்டே பலரிடமிருந்து வெளியேறின. அவர் மெசியா என்று பேய்கள் அறிந்திருந்தபடியால் அவர் அவற்றை அதட்டி பேசவிடாமல் தடுத்தார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதரனே, சகோதரியே, உனக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, யோவான் நற்செய்தியிலே முதல் அதிகாரம் அதில் 2-3 வசனங்களிலே 1-3 வசனம் வரை நாம் வாசிக்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. மூன்றாவது வசனம், அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அன்பானவர்களே, இது எதை குறிக்கிறது? நம்முடைய மீட்பரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டது.
ஆகையினால்தான் அவர் பேய்களை அதட்ட முடிந்தது. இன்றைய நற்செய்தி பகுதியில 38வது வசனத்தை பார்த்தால், சீமோன் வீட்டிற்கு சென்றார். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலை கடிந்து கொள்ளுகிறார். அது அவரை விட்டு நீங்குகிறது. அவருக்கு உலகின் மேல் முழு அதிகாரம் உள்ளது. காரணம், அவரால் அன்றி எதுவும் படைக்கப்படவில்லை. அவர்தான் கர்த்தர். நம்முடைய வாழ்வில அவர் கர்த்தராக இருந்தால், ஒரு மனிதன் இயேசுவை முழுமையாக தன்னுடைய தலைவராக, தன்னுடைய மீட்பராக ஏற்றுக்கொண்டால் என்ன நடைபெறும்? இந்த உடல் கட்டுக்குள் இருக்கும், இந்த உள்ளம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். கட்டுப்பாட்டை மீறி எதுவும் நடக்காது. வார்த்தையோ செயலோ எதுவும் இடம்பெறாது. காரணம், இந்த உடலை, இந்த உள்ளத்தை, இந்த வாழ்வை நமக்கு படைத்து கொடுத்தவர் நம்மோடு இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திலும் அதை நினைவு கூறுங்கள். இயேசுவினுடைய கட்டுப்பாட்டிற்குள் உங்களுடைய குடும்பத்தை கொண்டு வாருங்கள். உங்களுடைய மனநிலையினால், உங்களுடைய ஜபங்களினால், உங்களுடைய அர்ப்பண வாழ்வினால், by your commitment of your life, commit yourself to the feet of Jesus, at the feet of Jesus. அப்போது உன்னுடைய குடும்பத்தின் பேய் ஆட்டங்கள் எந்த ஒரு வடிவத்திலும் சந்தர்ப்பத்திலும் உருவத்திலும் நுழையாது. இயேசு முழு அதிகாரத்தோடு உன்னுடைய குடும்பத்தை தாங்குவார். God bless you. Praise the Lord.